இஸ்ரேல் காசா போர் 233வது நாளாக தொடர்கிறது. பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட மற்றுமொரு காசா முகாமை நோக்கி இஸ்ரேல் குண்டு வீசி தாக்கியிருக்கிறது. ரஃபாவில் உள்ள முகாமில் தீப்பிடித்ததை தொடர்ந்து பல உடல்கள் உயிரோடு எரிக்கப்பட்டன, கரிக்கப்பட்டன என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ரஃபாவில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களின் கூடாரங்களின் மீது இஸ்ரேல் ஒரே இரவில் நடத்திய தாக்குதலில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 45ஆக உயர்ந்திருக்கிறது. காசாவில் உள்ள பலஸ்தீனிய தற்காப்பு அரபு மற்றும் மேற்கத்திய உலகம் முழுவதும் இது கண்டனத்தை எழுப்பியிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த தாக்குதல் மூலம் கூடாரங்கள் மற்றும் மோசமான தங்குமிடங்கள் தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து அதன் 8வது மாதத்திலே ஒரு போரை பற்றிய மிகவும் கஷ்டமான காட்சிகளில் ஒன்றாக இது இருந்தது. திங்கட்கிழமை அன்று இன்று பாலஸ்தீனிய குடும்பங்கள் தாங்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு மருத்துவமனைக்கு விரைந்து சென்றார்கள். ஆண்கள் கஃன் போர்வையில் உடல்களுக்கு அருகில் தொழுகை நடத்தும் போது பெண்கள் அழுதபடியே இருந்தார்கள். ரஃபா பகுதி இஸ்ரேலால் எரிக்கப்படுவதை, கொளுத்தப்படுவதை உலகம் முழுவதும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. அதை தடுக்க யாரும் எதுவும் செய்யவில்லை என்று ரஃபாவில் வசிக்கும் பாஸ்யம் என்று ஒருவர் தெரிவித்தார். மேற்கு ரஃபாவின் ஒரு பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டது. அது பாதுகாப்பு மண்டலம் என்று இஸ்ரேலால் அறிவிக்கப்பட்ட பகுதி. 2 வாரங்களுக்கு முன்னர் ரஃபாவின் கிழக்கில் இஸ்ரேலிய படைகள் தரைவழி தாக்குதலை தொடங்கிய பின்னர் ஆயிரக்கணக்கானோர் தஞ்சமடைந்திருந்த தல சுல்தான் சுற்றுப்புறத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இறந்தவர்களில் பலர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். பலத்த தீக்காயங்களுடன் காயமடைந்த சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக, பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் காசா சுகாதார அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை அன்று உயர்மட்ட ஐக்கிய நாடுகள் நீதிமன்றம் ரஃபா மீது தாக்குதல்களை நடத்துவதை நிறுத்துமாறு உத்தரவிட்டிருக்கிறது. டெல் அவிவ் நோக்கி ராக்கெட்டுகள் வீசப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு வான்வழி தாக்குதல்களில் 2 மூத்த ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டதாகவும் ரஃபாவில் கொல்லப்பட்ட பொதுமக்களின் அறிக்கைகளை விசாரித்து வருவதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவின் இந்த அகதி தற்காப்பு முகாமில் பெரும் தீ பரவியதை தொடர்ந்து பல உடல்கள் கரிக்கப்பட்டதாக, எரிக்கப்பட்டதாக சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்திருக்கிறது. காயங்கள் மற்றும் தீக்காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் உயிர் இழப்புகளின் நிலைமை தங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்றும், தங்கள் குழுக்கள் உயிர்களை காப்பாற்ற தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கின்றன என்றும் செஞ்சிலுவை சங்கம் குறிப்பிடுகிறது.
இஸ்ரேலிய தாக்குதலுக்கு எகிப்து, கத்தார், ஜோர்தான் மற்றும் குவைத்திலிருந்து வலுவான எதிர்ப்புகள் வந்திருக்கின்றன. இது நிறுத்தப்பட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை புதுப்பிக்க எடுக்கப்படும் நடவடிக்கைகளை தடுக்கக்கூடும் என்றும் இந்த நாடுகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன.